மல்கியா 3:10, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களையும் காணிக்கைகளையும் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டோம் என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதம். யாருக்கு ஆசீர்வாதம் சொல்லுங்க? இடங்கொள்ளாமல் போக மட்டும் என் மேல் ஆசீர்வாதம். ஆமென். அப்ப இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கிறன்னு விரும்புகிறார். அப்ப அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்றது? ஹல்லேலூயா. அப்ப ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முதல் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தேன். ஒன்று, ஆசீர்வாதமான வார்த்தைகளை என்ன பண்ணாம பேசணும். அப்ப ஆசீர்வாதமான வார்த்தைகளை நான் பேசும்போதெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் எனக்குள்ளார வந்து பலிச்சு எனக்குள்ளார வேலையை செய்ய ஆரம்பிக்காம. அப்ப வார்த்தை என்பது சாதாரணமானது அல்ல. நாம தான் சாதாரணமாக எண்ணி பேசி கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகளும் கஷ்டமும் கண்ணீரும் ஏன் இருக்குதுன்னா, நம்ம எதெல்லாம் அதிகமாக பேசுகிறோமோ அது அதிகமாக விளையுது. ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை குறைவாக பேசுகிறோம், அதாவது விளையவே மாட்டேங்குது. அப்போ வார்த்தைகளை நம்ம தெளிவாக ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை பேசும் போதெல்லாம், கஷ்டமாக இருந்தாலும் சரி, சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் சரிதான், என்ன காரியமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நான் ஆசீர்வாதமான வார்த்தைகளை நான் பேசும்போதெல்லாம் அந்த வார்த்தைகளை எனக்குள்ளார பெரிய மாற்றத்தை என்ன பண்ணும், ஏற்படுத்தும். எத்தனை பேர் ஆமீன்னு சொல்றது? அப்போ ஒவ்வொரு முறையும் உங்களுடைய சூழ்நிலை மாறணுமா, எந்த வார்த்தையை பேசணும்? என்ன வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும். அப்ப இந்த வாயால நீங்க பேசும்போது சாபத்தை பேசுனீங்கன்னா சாபம் உண்டாகும், ஆசீர்வாதத்தை பேசுனீங்கன்னா ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இயேசு கிறிஸ்து மரத்தை பார்த்து பேசுறாரு. ஆனா பேதுரு சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீங்க சபிச்சிங்கன்னு சொல்றாரு. ஆண்டவர் சபிச்சாரா? வார்த்தை தான் பேசினார். அப்ப அவர் என்ன பேசினாரோ அது ஒரு விளைவை என்ன பண்ணுச்சு, ஏற்படுத்தி. இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையின் மூலமாக ஒரு விளைவு ஏற்படுத்தும். ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுறீங்கன்னா ஆசீர்வாதம் வார்த்தைகள் ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளார வரும். நீங்க சாபத்தை பேசுறீங்கன்னா அங்க சாபம் மாதிரி தெரியல. ஒரு மனு முன்னிடத்தில் கனியை புசியாதற்கு கடவன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஒன்றும் பெருசா சபிச்ச மாதிரி இல்லை, ஆனா மரம் பட்டு போச்சு. அப்ப இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நன்மைகள் ஏன் நடக்கலைன்னா நன்மைக்குரிய வார்த்தைகளை பேசல. நீங்க பேசாம இருக்கும்போது நன்மை என்ன பண்ணாது, வராது. அப்ப வராம இருக்குது நாம நினைச்சுக்கிறோம், ஆண்டவர்கிட்ட தான் வந்திருக்கிறேன், ஒன்றும் நடக்கலைங்க, இது நடக்கலைங்க, அது நடக்கலைங்கன்னா அது தானா நடக்கிறது இல்லை. நான் அடிக்கடி சொல்றேன், தானா நடக்குன்னா யாரெல்லாம் கிறிஸ்துக்குள்ளார வந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
ஆமா தானே? அப்ப ஏன் தானா நடக்கிறதுனா, தானா நடக்கிற ரட்சிப்பு தானா நடக்கும், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து எல்லாமே நான் விசுவாசிக்கணும், நம்பணும், ஏற்றுக்கொள்ளணும், அதை பேசணும். அப்படி பேச பேசதான் எனக்குள்ளார நன்மைகள் என்ன பண்ணும். ஒரு நிலம் இருக்குது, நிலம் இருக்கிறதால தானா அது விளையவே விளையாது. அது விளைய வைக்கணும்னா அதற்கு சில காரியம் நம்ம செய்யணும். அப்படி செய்யும் போது அது விளையும். ஏன் விளையுது? அது விளைச்சல கொடுக்கக்கூடிய விளை நிலமா என்ன பண்ணுது இருக்குது. அப்ப அதான் ஆண்டவர் சொல்லிருக்காரு பாருங்க, நோவா காலத்தை சொன்னாருங்க, பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் ஒழிஞ்சே போகாது. ஏன் ஒழிஞ்சு போகாதுன்னா, அன்னைக்கு சொன்னாரு, ஆயிரக்கணக்கான ஆண்டு ஆயிடுச்சு, ஆனா இது வரைக்கும் விதைப்பு அறுப்பு பிரம்ம நடந்துகிட்டு என்ன பண்ணுது. அப்ப இன்னைக்கு நல்லா விதைக்க, நான் இருதயத்துல நல்ல வார்த்தையில வச்சு நான் விதைக்கிறேன், விதைக்க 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 அறுவடை என்ன பண்ணும், வரும். பூமியுள்ள நாளளவும் அது வருதுன்னா, வார்த்தை எனக்குள்ளார இருக்கிற அளவும் எனக்குள்ளார ஆசீர்வாதம் வந்து கொண்டே என்ன பண்ணும், இருக்கும். ஆமென். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் சொல்ற, இடங்கொள்ளாமல் போக மட்டும். அதாவது சங்கீதக்காரன் தாவீதை பத்தி பேசணும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சூழ்நிலைகள் மாற்றத்தையும் எதிராளர்களை பிரச்சனை எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் எப்படிப்பட்டவர் தான் என்ன பண்றார், அவர் பேசுகிறார். அப்படி பேசும்போது தேவன் எப்படிப்பட்டவருங்கிறத தன் வாழ்க்கையில அவர் அனுபவிக்கிறார். வேலை நீங்க நல்லா முடிவு பண்ணும், தேவன் எப்படிப்பட்டவர் நான் பேசும்போதெல்லாம் அவர் எப்படிப்பட்டவருங்கிறத என் வாழ்க்கையில நான் அனுபவிப்பேன். ஹல்லேலூயா. அப்படி நான் பேசக்கூடிய வார்த்தையால எனக்கு வாழ்வு உண்டு. அப்ப இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் எனக்கு உண்டு. அப்ப தாவீது தன்னுடைய வாழ்க்கையை குறித்து சொன்னேன் இல்லையா, ரொம்ப கைவிடப்பட்ட நிலை, ரொம்ப மோசமான கண்டிஷன் இல்லைங்களா. சவுலுக்கு பயந்து ஓடி வேஷம் மாறி என்னென்னமோ வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. கோலியாத்த தாவீதால வீழ்த்த முடிஞ்சிச்சு இல்லையா? வீழ்த்த முடிஞ்சிச்சுன்னா சவுலை வீழ்த்த முடியாதா? வீழ்த்த முடியும். ஏன் வீழ்த்தல யோசிச்சு பாருங்க. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் சவுல், அவ்வளவுதான். தேவனால் அழைக்கப்பட்டவன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இந்த சவுலு. அப்ப நான் சவுலை எதிர்க்கும் போதெல்லாம் நான் தேவனை எதிர்க்கிறேன். அதனால தேவன் அவரை பார்த்துக்க போறாரப்பா. அவன் என்ன தரத்தால எனக்கு பிரச்சனை, நான் போய்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு தேவன் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் அழைப்பை மறந்துட்டான், அவன் தெரிந்து கொள்ள மறந்துட்டான், அவன் அபிஷேகத்தை மறந்துட்டான். ஆனால் தாவீதோ எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய அழைப்பையோ தன்னுடைய தனக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த அபிஷேகத்தின் காரியத்தை அவன் மறக்கவே இல்லை. வேஷம் மாதிரி போடுறான். வேஷம் மாதிரி வாழ்க்கை இருந்தா கூட, மோசமான நிலையா இருந்தா கூட, தேவன் எனக்கு எப்படிப்பட்டவர்னு சொல்றான். ஹல்லேலூயா. வேஷம் மாதிரி இருக்கிறான், ஆனா வார்த்தை மாத்திரம் வேறையா வருது. ஆளு மாறிட்டான், அதாவது வெளி தோற்றம் மாறிடுச்சு, உள் தோற்றம் மாறவே, உள்ள என்ன மாறவே, தேவனை குறித்து என்ன மாறவே. அதான் சொல்றான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், கர்த்தர் நல்லவர் ருசிச்சுப்பாரு.